பழம் இருக்கு,
எடுக்காது.
வாடி வாடி டப்பாங்குத்து அடிக்கிற நீயும்.
வாடி டப்பாங்குத்து, வாடி நீயும் கும்மாங்குத்து.
என்கிட்ட லப்பு லப்புன்னு செய்யக்கூடாது, நான் அரைஞ்சு விடுவேன்.
ஏய், என்னட்ட செஞ்சாதான் பிடிக்கும் எனக்கு. ஓ, ஏன் முடியாத அவனால?
அவன் கொஞ்சம் மெதுவா செய்ய முடியும். அவன் வந்து கொஞ்சம் மெதுவா போறவன்.
என்னத்த மெதுவா செய்யற முன்ன பையா, வேகமா செய்ய.
நம்ம அப்படி இல்லை, கரடு முடா டங்கு புக்கு டங்கு.
கரண்டு புருக்கு நறுக்கு முறுக்கு துருக்கு புருக்கு போட்டுக்கிட்டு குத்த.
ஏ, அவன் பைபாஸ்லயே போனவன் கொஞ்சம் குழுங்கா போவேன்.
நீங்க
நம்ம வந்து டிராக்டர்ல போனவன்.
கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு
கல்லு போன காலுக்கு வந்து என் காலம் உனக்கு
கொழு கொழுன்னு இருக்கும்.
ஐயா நல்ல கட்ட நாட்டு கட்ட.
அப்ப நீங்க செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
கடப்பாரா இருக்காயா? உங்களை குத்தி குன்றேன்.
நீதான் புடிச்சிட்டிய வந்ததுமே.
ஏய், கடப்பாறை கட்டினா என்கிட்ட இருக்குல்ல, எதுக்கு கடப்பாறை ஊர்ல காட்டுற?
அது ஊதுபத்தி
அதையும் குத்தி பார்த்துட்டியா?
பார்த்தாலே தெரியாதா?
ஐயோ, குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
அதான பிதுக்கு மருந்த வர போற எங்க அம்மா
கண்ணா, எதுக்கு எச்சிய தொடுன்னு தெரியுமா? எச்சிய தொட்டு உரிமை நிறுத்தாது அப்படியே அந்த சவுண்டு எச்சிய தொட்டு.
என்றாவது ஒரு நாள் மாத்தி குத்த போறேன். உன்னை ஓலப்பையில சுற்றி கொண்டு எரிக்க போறேன். நல்ல கட்ட நாட்டு கட்ட.
நல்ல கட்டு நாட்டு கட்டு நம்ம கிட்ட மாட்டிக்கிச்சு. ஐ ஐ ஐ ஐ. ஆஹா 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 ஆஹா
என்னடா யானை குட்டி ஓடும் போது முக்குன மாதிரி சத்தம் வருது.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆனா வெட்டிக்காரன் எதுவுமே தெரியாத உணர்ச்சி வச்சப்பட்டுருவேன்.
தலைவா, அதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
அதனால உமி வைக்க போனேன்டா, உமி வைக்க.
ஒய்யார ஒய்யாரம்மா, ஒய்யார ஒய்யாரம்மா.
ஒய்யார ஒய்யாரம்மா.
ஆமா, பாத்துக்குள்ள மண்ணள்ளி இருக்காரு, மாடு ஏற மாட்டேங்குது.
என்னத்தை தடவி தடவி பாக்குறான்?
தட்டி கொடுக்குறாரு மாடு. ஏழை இந்த மாட்டுல 1.5 டன் மண்ணே, அதனால அது வாடு அசங்காம போகும்.
அசராம போகும், தடவிக்கிட்டு நக்கிறான் பாரு.
இந்த மாட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் மாட்டோமா? இங்க இருக்க இளைஞர் ஊரா வந்து கூட மண்ண.
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
நான் அதான் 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 நான் ஒத்துக்கிட்டேன்.
அப்படி
இந்த வண்டிக்கு இளைஞர்
அனைத்து இளைஞர்களும் மேடைக்கு வரவும்.
பாக்கு வத்தல மாத்தனா.
அப்பா அப்பா, டேய் இங்க வா.
ஏலே, அவனை இங்க வர சொல்றான்.
கூப்பிட்ட உடனே வருகிறேன்.
நீ என்னதான் பண்ணுவ? இதோட நீ கொடிய நோயோட தெரியும். நீங்க வாடா.
இங்க வா.
அக்கா, உன் ஏடிஎம் காட்டுக்கா. ஏ குந்தாணி மகனே, திருகிட்ட அடிச்சு போறாங்க ஓசிலையே.
நீ தானே சொன்ன.
அவன் மோசமானவன், நேசி கிடையாது.
இங்க வா, உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு வா.
பப்புனாக நடித்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல்ல மருதங்குடி மருதமணி அவர்களுக்கு மன்னாம் பாரவட்டி கிராமத்தார் சார்பாக இந்த கருப்பனை கும்பிடக்கூடிய இந்த 4 வகை பங்காளி சார்பாக பொன்னாடி பத்தி கௌரவப்படுத்துகிறார்கள் மருதமணி அவர்களுக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் ஊம்பர் வைப்பா. ஏ ஊம்பர் வைப்பா. ஹலோ ஹலோ, முத்து விஜய குத்து.
அது ஊப்படுறா மொட்டனாக்கு முண்டை. என்ன வார்த்தை சொல்ற? மருதமணி அவர்களுக்கு பொன்னாடி பத்தி கௌரவப்படுத்துறாங்க.
ஹலோ, ஒரு கிருணியத்து
கிர்னி இல்ல, குர்னி.
குருணியா? ஏய் வா விஜய், பொம்பளை.
சார்பு எக்கோ கெயின்.
ஐயோ,
ஆனா கொடுத்து வச்சவன்டா டேய். அவ வார இத்தனை பொம்பளை அடக்கமே இல்லையே. இதெல்லாம் பார்க்க வைப்ப நம்ம ஊர் பக்கம்.
ஏய் வாடா, ஏய் இந்த சான்ஸ் விடாதடா, வாடா.
அவன் பேர் என்னடா?
கனி உடனே ஜூம் பண்ணுவிய நீனு.
கோமியம் கோபிநாத்தா.
ஏ கோபிநாத் வாடா, ஓ ஓ வாடா.
வா வா, இங்க வா.
ஏய் வா வா.
வா, ஒரு போடு போட்டு போ.
வாடா வாடா.
ஏய் இப்படி எல்லாம் கிடைக்குமாடா? டேய் ஏய் இதெல்லாம் கிடைக்குமாடா?
ஏ வாடா வாடா.
வா, ஒரு போடு போட்டு போ.
சொந்தமாவே மாட்டை புடிச்சு விடுவாரு இவரு. நன்றி சொல்லுனே.
எங்களுக்கெல்லாம் தடவாதம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இங்க வேணாம், எங்கிட்ட கரூர்ல போறீங்களா? விஜய், உன் மனசுல என்ன நினைச்சு என்னைக்கும் நீ ரபரபையா இருக்க போறேன்னு தெரியும்.
ஐயோ, ரவ ரவையா அறுத்து எனக்கு அப்படியே இது போட்டு கொடுங்க. கேசரியா?
கேக்குறியா
அடாடா, அந்த பிள்ளை வர சொன்னது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. வேணாம் வேணாம். ஏ விஜய் விஜய் ரொம்ப குச்சி படுத்தாத விஜய். ஐயோ
விஜய்? ஒரே துப்புலாம் தூவேன்.
ஐயோ, ஏன்டா தொப்புள் தனியா தொங்குதா?
என்னமோ நடக்க போகுதுன்னு.
இல்லை, என்னைய ஏன்டா அப்படி கடுப்பேத்துறிய?
ஐயோ, எங்களுக்கெல்லாம் ஏய் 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 இருமா, ஏய் ஏய் ஏய், நீ ஏதா
விஜய், உனக்கு பரவரன்னு தான் இருக்கு, இப்ப பாருமே.
அதான் நீ என்னதான் பண்ணாலும் இந்த மாடு எந்திரிக்காது.
எந்திரிக்காத மாடை எந்திரிக்க வைக்கிறதா என் வேலையே.
ஏய், இது பொம்மை மாடுமா, நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 3 வருஷம் ஆச்சு.
அவன் தன்னால பாவம் வெட்ட வர்றதுக்கு முக்கிய தெரியும் அவனை போய்.
நான் நீர் வர்றதுக்கு எங்க இருந்து வருதுன்னு தெரியாம சொல்றேன். நீ என்ன மண்ணு உடஞ்சாலும் இங்க ஒண்ணும் ஆகாது.
ஒரு நாளைக்கு கேமரா மாட்டி விடுறேன்.
ஐயோ ஐயோ,
விஜய், என்னடி இப்படி ஆளுக பூரா உனக்கு பொம்மையா தெரியுதா?
ஏஹா, இந்த அம்மா கூப்பிடுற, அவன் வரமாட்டேன். அப்பா மங்கு மங்குன்னு தவுனா அப்புறம் அந்த பிள்ளை பொம்மையா தான் நினைக்கிறேன். வாடா வெண்ண வாடா. அப்ப அப்ப அப்படி இப்படின்னு அப்ப நான்
வாடா வாடா போடா.
இல்ல, அப்ப வந்தோடனே நான் உங்களை மாதிரி உண்மை இப்ப வா. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த வண்ணாம்பாறைப்பட்டி கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் கிராமம் கிராமமாக எந்த ஊர் சென்றாலும் வந்து ரசிக்கக்கூடிய எங்களது உயிர் உடம்பு மட்டும்தான் இருக்கு. எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு உயிர் பூரா அங்கதான். எங்கள் உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. எங்கள் உயிர் மூச்சுகளுக்கும் இங்க அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் வெளிநாடு வெளிநாடு என்று ஒரு கோடால் தைலம் கூட கொடுக்குறாங்கடா ஒருத்தவங்க. ராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அன்பு தம்பி கீழ கொடமலூர் கனி அவர்களுக்கும் தம்பி குருவி இருமா குருவியந்தல் தம்பி பாண்டி அவர்கள் சார்பாகவும் இந்த தம்பி யாரு ஆண்டிச்சாமி அவர்கள் சார்பாகவும்
தம்பி குருவியா? ஆண்டிச்சாமி இல்ல, அம்பாள் போட்டோகிராபி என் தம்பி மதகு வட்டி.
அம்பாள் மதவெட்டி அம்பாள் போட்டோகிராப் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். ஐயோ
தம்பி, ஒரு நாடகத்தை நான் நடத்திக்கிறேன், கூட்டிட்டு போய் பொழங்கு.
ஐயா, நீ
கூட்டிட்டு போய் புழங்க சொல்லி.
பிள்ளை வரக்குறதுக்குள்ள வெளிநாடு போய் செத்துருங்க.
வெளிநாடு போய் செத்துடணுமா?
போடா, இங்க வா, அருகில் வா. தம்பி, உன் கப்பக்கால அந்து என்ன ஒதுக்கிற மூக்குப்படி வச்ச ஓனாய மாதிரி. ஏலே, அந்த புருஷன் கூட அப்படி தடை இருக்க மாட்டான்டா. ஏத்தாய், உன் உடம்புல அவன் கைரேகப்படாத இடமே இல்லை.
ஐயோ, அதை வெளியில சொல்லக்கூடாது. எங்க ரெண்டு பேருக்கும்.
இது எதுக்கு எனக்கு கிரகம் பேசுறா? அண்ணே அண்ணி அண்ணி தம்பி திருக்கிட்டு கம்பு கூட்டு மசரில் ஆசிட்டை ஊத்திட்டு அடிப்பேன்.
ஆ ஆ
ஏய் உத்தாணி மலை வாடி மயிர் மலை, என்ன என்ன கேவல பையன் நினச்சிங்களாடா மயிர் மயிங்களா? எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு, ரெண்டு பேரும் போட்டுட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க பின்னாடி. ஏய் குந்தாணி மோத்தா, ஏய் சும்மா கிளம்புண்ட, ஏ போத்தா.
அவர் அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க,
தம்பி 4 பேர் வாங்குற ஒரு 2000 தரேன், இவ்வளோ கந்து வைக்க.
என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
ஏய் வாடா வா, இங்க வர கரண்ட் கம்பியில் விழுந்துக்கிட்டு. ஏய் இவ பொட்டை இவ்வளோ பொம்பளையான் செக் பண்ணுங்கடா முதல்ல. போட்டுக்கிட்டு நாளைக்கு நோய் வந்து சாகுற மாதிரி இருக்க, அவனை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. ஏய் தம்பி செம்பரியாட்டு புழுக்கமைனே அடியே அண்ணி நீ என்ன குழந்தை வந்து தரணும், உன் பிள்ளைகளை நான் தாண்டா தோல் போய் படிக்க வைக்கணும்.
மருதமணி மாத்தி மாத்தி காலில் விழுந்துக்கிறீங்க.
அண்ணி அடியே பண்ணி
ஓ அண்ணிதான் அண்ணிதான் அண்ணே அண்ணிதான் அண்ணிதான் குழந்தை சொல்லுங்க.
ஓ நல்ல மனசுக்கு நீ நல்லா இருக்கணும் ஐயா.
ஆமாமா
வண்டி நம்மளுக்கு சொந்தமா வேணாம்யா, வண்டி ஓ வண்டியா இருக்கட்டும், அப்படியே எடுத்து போட்டு ஓட்டிக்கிறேன் ஐயா.
கொப்பைக்கா?
நான் சும்மா சின்ன டாடா ஏசியே ஓட்ட முடியாது, நீ பெரிய 12 சக்கர லாரி சொல்றியே.
போய் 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 போய்.
இந்த வண்டி நம்மளால டாரஸ் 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 என்ன?
ஐயோ நம்ம அன்னைக்கு செஞ்சோம்ல அதுதான்.
ஐயோ இது எத்தனை ரோதை, இந்த ரோதையாவது நம்மளால
மருதமணி அப்படி சொல்லாதீங்க. நீங்க என்ன சொன்னீங்க அன்னைக்கு?
நான் ஒண்ணு
என்ன சொன்னீங்க?
விஜய் விஜய் பல்ல கவக்கமா முட்டு கொடுத்துட்டு அறையிறேன் உன்னைய.
வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
ஆஃப் பண்ணிட்டு சும்மா போய்த்தெல்லாம் தள்ளுவேன்.
யாராவது ஒருத்தர் என்ன சொன்னீங்க அன்னைக்கு?
அவர்தான் உனக்கு ஓனர், அவர்தான்.
உனக்கு உடம்பு என்ன கணத்தாலும் நான் உன்னை காலம் பூரா தேசைக்குள்ள வச்சு இளநீ வியாபாரம் பார்ப்பேன்.
அவன் எதை வியாபாரம் பார்ப்பேன், நான் வாங்கி வாங்கி கொடுப்பேன்.
நல்லா குடி.
விஜய் ஒரு நாளைக்கு எம்புடு தும்ப.
அது ஒரு
அட பாவி, உன் தலையில இடி விழுவ.
சாப்பிட தானே இருக்கிற பேண்டதை பார்த்தா சின்ன பையன் தாண்ட முடியாது.
ஆமா அந்த ஆள் தான் கால் கழுவி விடுவாப்ல.
நான்லாம் ஒரு நாள்
சி ஓகேடா ஓகேடா.
நான் ஒரு நாள் பார்த்துட்டேன். ஐயோ ஐயோ
ஆமா ரெண்டு பேரும் ஒன்னா போனோம்.
விஜி
விஜி கொஞ்சம் குதி,
நான் உன் வீட்டுல பிரிச்சா இருப்பேன்.
நான் உள்ளுக்கு ஐஸா இருப்பேன். புரிஞ்சிருந்தா ஐஸ் இருக்குல்ல,
நான் ஐஸு கட்டியை தூக்கி எறிவேன்.
நான் தனியா கரைஞ்சிருவேன்.
நான் கரண்ட் ஆஃப் பண்ணிடுவேன்.
நான் செல்லட்டு ஓடுவேன்.
திருந்த மாட்டேன் போல. நீ குனியும் போது நான் வேக்குருவா.
நான் பவுடரா அள்ளி அப்பி விடுவேன்.
வாடா. உன் மொத்த உடம்பா நான் இருந்து உசுரோட்டம் கொடுப்பேன்.
அதுல பூரா மசுரா இருந்து நான் வேர்வையை வெளியேற்றுவேன்.
தலைவட்டா.
இப்ப மாட்டிக்கிட்டேன். நீ மசுரா இருந்தா நான் 2 கிலோ கிரிமா இருந்து அப்புவேன்.
நான் தொடத்துக்கிட்டு எடுத்தாலும் போகவே மாட்டேன்.
நான் வாட்ஸ்அப்பை வச்சு சுரண்டுவேன்.
பாத்திரத்துல நான் கணையா இருப்பேன். என்னை பிடிச்சி நீ சொரண்டணும்.
எது சொன்னாலும் கோல் போடுறேன். உன் பாடுற தொண்டையா நான் இருக்கணும்.
நீ தொண்டையா இருந்தா
இந்த உலகமே என்னை எதிர்த்தாலும் நான் உன் அடிபட்ட காயத்துக்கு புதுக்கு மருந்தா இருப்பேன்.
இதுக்கு மறுநாள் நான் அப்படியே தடவி விடுவேன். எடுத்துக்கிட்டு வரணும் வேணும்ல.
நான் புண்ணு ஆற மாட்டேன், பக்கா இருப்பேன்.
நீ பக்கா இருந்தா சுரண்டி விட்டுட்டு போடுவேன் மருந்த.
நான் சலமா வடிவேன்.
பிதுக்கி
ஓ வீச்சம் எடுத்த.
பிதுக்கி விடு. ஐயோ,
ஒரு நாளைக்கு 10 பிரே ரைஸ் சாப்பிட்ற பிரே ரைஸா இருப்பேன்.
நீ சாப்பிடுற பிள்ளையில தான் பேடுற பிய்யா.
சி.
நான் வரமாட்டேன்.
நீ வர மாட்டேன்னா நான் குச்சி எடுத்து குத்து.
அப்படியா வர மாட்டேங்குது?
தலைவட்டா.
நான் உனக்கு பாலா இருப்பேன்.
நான் பிள்ளை மாதிரி கொடுப்பேன் பாலை.
நான் நான்
வயிறு நிறைஞ்சு வருமே எனக்கு. இன்னொரு ஆள் யார் வர்றது? நீ வர்றியாடா கேளப்போல எங்கடா அவளை தூங்கிட்டியா? தூங்கிட்டானா?
நீ குழந்தையா இருப்ப, நான் பாலுல அரளிக்காய தடவுவேன்.
அரளிக்காயத்தெல்லாம் சோப்பு போட்டு கழுவிட்டு சாப்பிடுவேன்.
கோபப்பட்டு கழுவிட்டு சாப்பிடுவா. நான் முறையா இருப்பேன்.
நிறைய நான் அள்ளிட்டு அப்புவேன்.
நான் உனக்கு வைத்த வழியா இருப்பேன்.
நான் ஃபேமஸா இருப்பேன்.
தலைவட்டா. தலைவட்டா.
என்ன சொல்லுவாங்க நாடகத்துல? யாருப்பா இந்த மாதிரி ராதாகிருஷ்ணன் சரியான ஃபேமஸ்பா. ஏ ஏன் அந்த பஸ் போகுதுப்பா? ஏன் அத்தனை பஸ் அந்த
யார்? சதீஷ் நினைவாக குமார் மூர்த்தி கோயில்பட்டி சார்பாக 501. நன்றி தங்கமே.
பள்ளியே
உனக்கு நான் தாகத்தை தணிக்கிற 10 லிட்டர் தண்ணியா இருப்பேன்.
அவன் தண்ணியா இருந்தானா
ஹலோ, எப்படி தெரியுமா காதல்? இதில் கொஞ்சம் வாலி வாங்கி போறோம். Hello hello. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு வாங்க மேடம். தடுப்பூசி நரசுக்கிட்ட போட்டீங்களா பிள்ளைக்கு? அப்படியா? வாய காட்டுங்க. ஐயா பொழைக்கிறத கடைசு. வேண்டாம் அடியே உளும முண்டை.
என்ன முண்டா
அவன் பாரு எங்க பழம் அடைக்க வரையான் பாரு. ஏலே ஏலே, நீங்க என்னடா என்ன என்னடா நினைச்சேன்? கடைசி வரைக்கும் செக்யூரிட்டி ஆயிட்டேனா நானு?
மருதமணி நல்லா இருக்கா?
தம்பி
இன்னைக்குதான் கம்ப விட்டு துவைச்ச.
உனக்கு அக்கான்னு மரியாதை வச்சிருக்கேன், குமட்டுல எத்திய வருவேன்.
இல்லைன்னா அப்படியே மரியாதை பொழந்து கட்டுவாடா.
நான் உன்னை ஏதாவது பண்ணனா அவன் பாரு
சரி, திறமை உள்ளவன் பண்றான், நீ பாத்துட்டு இரு.
என் கரகனை விட்டு விலகிடுச்சு. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு.
அண்ணே
ஏ லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா, அவங்க ஏதாவது முடிவுக்கு வரட்டும். ஏ போட்டுக்கிட்டு அடிக்கிறாங்கடா ரப்பு ரப்புன்னு. ஏ மருதமணி அண்ணா இவ்வளவு கோமிய வடையில படுத்து கிடக்க வர்றா, நீதாண்டா கோமிய டிரைவர்.
தலைவட்டா MKR பயலுகடா.
ஏய் கதவு பூட்டு வரைக்கும் போயிட்டியா?
ஐயசாமி சொன்னாரு, இல்லை உனக்கு கொஞ்சம் கிரகம் தெரியல கோமியம் சொல்லிட்டான்ட்டு அதை மாடா தொலைச்சு விட்டுருச்சு.
இந்த கோமியம் கிடைக்க கொடுத்து வைக்கணும்.
My God, Jersey மாடு. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்தச்சுட்டம் பாடதையா ரத மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில்
தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன்.
அவன் பல்லு கட்டிங் பிள்ளைற மாதிரி ஈன்னு இருக்கு. அதுல பொசிஷன் பார்த்து முத்தம் கொடுத்தா பாரு, வதாண்டா லேடிஸ் குழுமை. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்கிற மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்கிற மனசினிலே பொன்னுடம்பு பார்க்கையிலே போதைய தீருதில்லை. என்னமோ என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன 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 இருந்து கூட்டம் போறான் கிளம்போது. செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சிதான் சக்கரவள்ளியா. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுத உள்ள.
எங்க போறீங்க?
போகாத. ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கமறந்தா பொம்பளை இல்லை. அதையே சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்துக்கட்டு பாடுதம்மா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே வந்த கூட்டம் போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சு செந்துக்கட்டும் பாடுதையா MKR மனசு. இன்னும் என்னென்ன பண்றாங்க நான் பார்க்கத்தானே போகணும். இவன் போடுற ஆட்டம் எதுல முடியுதுன்னு பார்க்குறேன். உள்ள வாடா, உன் எலும்பை ஒடிச்சு எச்சிய தொட்டு ஒட்டலை வா.
உங்களை பக்கத்து என் காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
சோளமுத்தா நீ புலந்தது.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே மானில் ஊர்கோலமா MKR ராதாகிருஷ்ணன் மருதமணி ஜோடி கிளிகள்
கூட இணைந்து
ஆனந்த பண்பாடுதே.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே
மானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
கூட இணைந்து
வானம் தாலாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் போட நீயும் என் கையிலாட சுகம் தேட கூட.
பூவில் மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்தா கதகதப்பு துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு.
ஆயே ஆயே காதல் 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 வைபோகமே
காதல் வைபோகமே காணும் நன்னாளில் வானில்
ஊர்வலமா
ஜோடி கிளிகள்
கூட இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னொன்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புதுதாகம் தாவும். நாள் நாள் உந்தன் மடியில் பல நாள் உந்தன் அருகில் அனுபவிப்பே தொடர்ந்திருப்பே ஏழேழு ஜென்மம் எடுப்பே.
ஆயே காதல் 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 வைபோகமே
காதல் வைபோகமே காணும் நன்னாளில்
வானில் ஊர்வலமா
ஜோடி கிளிகள் கூடி இணைந்து
ஆனந்த பண்பாடுதே.
தொட்டி கட்டிய போட்டு பிள்ளைக்கு பிள்ளைக்கு பேம்பஸ் மாட்டி விடி வரேன். பிள்ளை ஆயிருக்கு வைத்தாய். இல்லை முகரைய பாரு, இந்த பாரு. அன்பு தம்பி பேர் என்னப்போ சொல்லுப்பாங்க. இருந்தா மேலூர் சுண்ணாம்பு காளவாசல் நாகராஜ் மோட்டார் சார்பாக MKR தம்பி கட்டா 100 ரூபா. நன்றி. என் தம்பி வருப்பத்துக்காக கண்ணுல பாலை ஊத்த வந்த கண்ணம்மா, கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
அம்மா
மாறாப்பு போட்டு வந்து
மானே மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே, கண்ணுல பாழ ஏன் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா.
அண்ணையா
ஊத்த கோழி முத்தெடுத்து ஓர்த்து வச்சு பல்வரச பார்த்தா பொண்ணு சுதியேறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து கொடி சரெடுத்து தேய்ச்சு வச்சு கண்ண பாரு இன்ன முழுசாகத்தான் பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண, சூடேறும் மெதுவாகத்தான், சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பாலு.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்சல நேரில் வந்து நடை போட்டதே.
ஆ.